csk ரசிகர்களுக்கு பயங்கர சர்ப்ரைஸ் கொடுத்த IPLஇன் புதிய விதிமுறை. இனிமேல் 10 அல்லது 12 புள்ளிகள் எடுத்தால் கூட இதே சீசனில் csk அணியால் பிளே ஆஃப் போக முடியும் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அதாவது நடப்பாண்டு IPL தொடரில் csk அணியின் பர்ஃபார்மன்ஸ் என்பது மிகவும் சுமாராகவே இருந்து வருகிறது. இதனால் இந்த வருட சீசனில் csk அணியால் இனிமேல் பிளே ஆஃபுக்குள் போக முடியாத சூழ்நிலையும் உருவாகியிருக்கிறது. ஏனென்றால் இப்போது csk அணி வெறும் 4 புள்ளிகள் மட்டுமே பெற்று புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தில் இருக்கிறது. ஆக இனிமேல் csk அணிக்கு இருக்கும் 5 போட்டிகளிலும் வெற்றி பெற்றாலும் கூட அந்த 10 புள்ளிகளுடனும் சேர்த்து மொத்தமாக 14 புள்ளிகள் தான் csk அணியால் பெற முடியும். ஆனால் இப்போதே புள்ளிப்பட்டியலில் முதல் 4 இடத்தில் இருக்கும் அணிகள் 10 புள்ளிகளை கடந்துவிட்டது. இதனால் கண்டிப்பாக புள்ளிப்பட்டியலில் 4வது இடத்தையாவது பிடிக்க வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் 16 புள்ளிகள் அல்லது 18 புள்ளிகளாவது கிடைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். ஒருவேளை இப்போது இந்த புள்ளிப்பட்டியலில் முதல் 4 இடங்களில் இருக்கும் அணிகள் இனிவரும் போட்டிகளில் அதிகப்படியான தோல்விகளை தழுவினால் அப்போது csk அணிக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு உருவாகும். அதற்கு காரணம், உதாரணத்திற்கு புள்ளிப்பட்டியலில் இப்போது முதல் 4 இடத்தில் இருக்கும் அணிகளில் மும்பை, RCB, Delhi போன்ற அணிகள் இனிவரும் போட்டிகளில் தொடர்ச்சியாக தோல்விகளை சந்தித்து, அதே சமயம் csk அணி இனிவரும் அனைத்து போட்டிகளிலும் தொடர்ச்சியாக வெற்றியை சந்தித்தால் csk அணி புள்ளிப்பட்டியலில் 4வது இடத்தை பிடித்து பிளே ஆஃபுக்குள் சென்றுவிடும். ஆனால் இப்படி நடப்பதற்கு வாய்ப்புகள் என்பது மிக மிக அரிதுதான். இதில் ஒருவேளை இந்த லீக் சுற்றுகள் முடியும் போது csk அணி 12 அல்லது 14 புள்ளிகள் பெற்று புள்ளிப்பட்டியலில் 5வது அல்லது 6வது இடத்தில் இருந்தால் கூட, அந்த சமயம் புள்ளிப்பட்டியலில் முதல் 4 இடங்களில் இருக்கும் அணிகள் 16 புள்ளிகள் எடுத்திருந்தாலும் கூட அப்போதும் csk அணியால் பிளே ஆஃபுக்குள் செல்ல முடியும் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாங்க, அதற்கும் IPL விதிமுறைகளில் சில வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படி நடக்குமா நடக்காதா என்பதை தாண்டி இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது என்பதை நீங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் IPL விதிமுறைகளில் கோட் ஆஃப் கண்டக்ட் என்ற விதிமுறை உண்டு. அதாவது IPLஇல் நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகளை ஏதேனும் ஒரு அணி ஏதேனும் ஒரு செயலால் மீறினால் அந்த அணிகளுக்கு புள்ளிகள் குறைக்கப்படும். உதாரணமாக இப்போது புள்ளிப்பட்டியலில் முதல் 4 இடத்தில் இருக்கும் அணிகளில் RCB மற்றும் மும்பை அணிகள் போன்றவைகள் போட்டியின் போது அதிக முறை அத்துமீறல்களில் ஈடுபடக்கூடிய அணிகளாகும். ஆகவே ஒருவேளை RCB அணியும் மும்பை அணியும் புள்ளிப்பட்டியலில் 16 அல்லது 18 புள்ளிகள் எடுத்தும் கூட இனிவரும் போட்டிகளில் ஏதேனும் IPL விதிமுறைகளை மீறுவது போல நடந்து கொண்டால் இந்த அணிகளின் புள்ளிகள் தாறுமாறாக குறைக்கப்பட வாய்ப்புகள் உள்ளது. அப்படி குறைக்கப்பட்டால் புள்ளிப்பட்டியலில் 4வது இடத்திற்கு கீழே உள்ள அணிகளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த வாய்ப்பு, அதாவது பிளே ஆஃப் வாய்ப்பு போய்விடும். ஆக இப்படி ஒரு விதிமுறை இருப்பதால் கண்டிப்பாக csk அணி மட்டுமின்றி மற்ற எந்த ஒரு அணியாலும் 10 புள்ளிகள் மற்றும் 12 புள்ளிகள் எடுத்தால் கூட பிளே ஆஃப் செல்வதற்கு கடைசி வரை ஒரு சிறிய வாய்ப்புகள் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, இப்படிப்பட்ட விதிமுறைகளால் csk அணி பிளே ஆஃபுக்குள் நுழையுமா நுழையாதா என்பதை தாண்டி இப்படி ஒரு விதிமுறையால் லீக் சுற்றுகள் முடிந்தும் கூட புள்ளிப்பட்டியலில் 4வது இடத்திற்கு கீழே இருக்கும் அணிகளால் பிளே ஆஃபுக்குள் நுழைய முடியும் என்ற விதிமுறை உங்களுக்கு தெரியுமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.